இன்னைக்கு இம்பர்ஃபெக்ட் ஷோ வந்து கூவ நதிக்கரையிலிருந்து நானும் வருணும் வந்து பேச போறோம்.
ஆமா.
நதிங்கிறது எப்பயுமே ஒரு புனிதமான ஒரு பொருளாக தான் வந்து சங்ககாலத்துல இருந்து போற்றப்பட்டுட்டு இருக்கு.
ம்.
ஆனா நிகழ்காலத்துல அப்படியா போற்றப்படுது. நீங்க வந்து பார்க்கலாம், காலே வைக்க முடியல, அந்த அளவுக்கு குப்பை, ஒரு அசுத்தமான தன்மை தான் வந்து நிலவிக்கிட்டு இருக்கு.
ம்.
இந்த கூவாரெல்லாம் இருக்கிறதுனாலதான் சென்னை ஓரளவுக்கு தப்பிச்சுது.
ஆமா.
ஏன்னா இந்த ஆத்து வழியா தான் வெள்ளம் வந்து அப்படியே போய் கடல்ல வந்து கலந்துகிட்டு இருக்கு. இப்போ பாருங்களேன், இவ்வளவு நாளா இங்க எதுவுமே சுத்தம்லாம் பண்ண மாதிரி தெரியவே இல்லை.
ம். இப்ப ஏதோ
இப்போ மழைலாம் முடிஞ்சதுக்கு பிறகா சுத்தம் பண்றாங்களேன்னு நினைக்கிறப்ப கொஞ்சம் சந்தோஷமா கொஞ்சம் ஆறுதலாவும் இருக்கு நமக்கு.
ஆமா. ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க பின்னாடி.
ஆமா,
ஆனா வந்து கூவத்த சுத்தம் பண்றேன், சுத்தம் பண்றேன்னு பல கோடி நிதி ஒதுக்கிட்டே இருப்பாங்க.
அது கூவத்துக்குள்ள போடுவாங்க, என்ன ஆகுதுன்னு தான் தெரியல அந்த கூவத்துல.
ஆ. கூவத்துக்குள்ள போடுற மாரி தெரியலையே. பாக்கெட்ல எடுத்து போட்டுக்கிற மாரி இருக்கு அந்த பணத்தெல்லாம்.
ஆமா, ஆனா என்னன்னா ஒரு இது வந்து ஆறுன்னே சொல்ல முடியாதுங்க.
ம். ம்.
கூவம் நதிக்கரையில இங்க எங்கனால நிக்கவே முடியல, அவ்வளவு தூரம் அந்த ஸ்மெல் தான் வந்து தூக்கி அடிக்குது. எ-, எந்த ஆட்சி வந்தாலுமே இந்த கூவ நதிக்கரை வந்து மாறவே கிடையாது. இது எவ்வளவு பெரிய ஒரு இதா வந்து மாத்தலாம், சுற்றுலா தலமா வந்து மாத்தலாம்.
மாத்தலாம். நம்ம ஒரு பெரிய அசட் சென்னைக்கே இந்த கூவம் நதி.
ம்.
அத வந்து எந்த அரசுமே கண்டுக்கல. இப்படிதான் இருக்குது மோசமான நிலைமையில.
சரி, இங்க வந்து நின்ன உடனே அதான் நமக்கெல்லாம் தோணுது.
ம்.
சரி, ஷோக்குள்ள போயிட்டு நிறைய விஷயங்கள் வந்து பேசிடலாம். Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. கூவாரை பத்தி பேசணும், மிக முக்கியமான ஒரு ஆத்தை பத்தி நம்ம வந்து பேசணும். கொசஸ்தலை ஆறு, பக்கிங்ஹாம் கால்வாய், அதற்கு பிறகு எண்ணூர் முகத்துவாரம், இந்த மூன்று இடங்கள்லயுமே அந்த எண்ணூர் பக்கத்துல இருக்கிற அந்த கார்பரேஷன் கம்பெனிகளால எண்ணெய் கழிவுகள் வெளியேறி அந்த கொசஸ்தலை ஆறே கிட்டத்தட்ட மலடாக்கிற சூழல் தான் வந்து ஏற்பட்டிருந்தது.
ம்.
இது என்னன்னா சென்னை பெருவெள்ளம், சென்னை முழுக்க வந்து பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. நம்ம எல்லா பக்கமும் கவர் பண்ணிக்கிட்டு இருக்கப்போ அந்த நார்த் சென்னை போயிட்டு ஆஃபீஸ் வந்த உடனே நமக்கு ஒரு கால் வந்தது, இந்த மாதிரி பெரிய அங்கே எஃபெக்ட் ஆகிட்டு இருக்கு, உடனே வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. உடனே நானு, நியாஸ் அகமத், நம்ம கேமராமேன் முத்துக்குமார், கார்த்திக், அப்புறம் ப்ரொடியூசர் ஹசன் எல்லாருமே கார் எடுத்துட்டு உடனே இங்கே வந்து கிளம்பி போனோம்.
ம்.
கூட வந்து ட்ரோன் ஷாட் எடுக்கிற மோகன் பாபுவையும் வந்து கூட்டிகிட்டு போனோம். லைட்டிங்லாம் போயிட்டு இருந்துச்சு. உடனே நாங்கள் வந்து ஒரு படகு எடுத்துட்டு அந்த ஆத்துக்குள்ளேயே வந்து இறங்கிட்டோம்.
ம்.
அந்த ட்ரோன் ஷாட் காட்சிகளில் தான் தெரிஞ்சது எவ்வளோ பெரிய ஒரு விஷயங்களை அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. அந்த வீடியோ காட்சிகள் பார்த்து யாராலையும் மறந்துருக்க முடியாது. ஏன்னா கண்ணுக்கு எதிராக பார்க்கணும், அவ்வளோ பெரிய அட்டுழி நடக்குது, யாரும் தட்டி கேட்க மாட்டாங்களா தட்டி கேட்க மாட்டாங்களான்னு அவ்வளோ பெரிய ஆதங்கம் இருந்தது நமக்கு.
ம்.
ஆனா வந்து பசுமை தீர்ப்பாயம், தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் தானாக முன் வந்து விகடன் வெப் டிவியில வெளியிட்ட அந்த வீடியோ ஆதாரத்தை வச்சு அவங்களே முன் வந்து இன்னைக்கு வந்து விசாரணை நடத்திருக்காங்க. ரொம்ப காரசாரமான அந்த விசாரணை வந்து போச்சு. சிபிசிஎல் நிறுவனம் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல மழை வெள்ளத்தால நாங்க ஆல்ரெடி தரையில இருந்த அந்த ஆயில் தான் வந்து அப்படியே ஆத்துல வந்து கலந்துடுச்சுங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்றாங்க. அதே மாதிரி மாசு கட்டுப்பாட்டு வாரியம் என்ன சொல்றாங்கன்னா, அது அங்கிருந்து கலந்து விட்டாங்க அப்படிங்கிறதுக்கான எந்த ஆதாரம் இல்லை அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. தரை வழியா வந்துச்சுன்னா அவ்வளோ வந்து கலக்கும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியவே இல்லை.
ஆமா. லீக்கேஜ் எதுவும் இல்லங்கிறத அவங்க சொல்றாங்க. தரையில இருந்தது கொஞ்சம் கலந்துருச்சுங்கிற மாதிரி தான் இவங்களோட வாதங்கள் இருந்தது.
ஆமா ஆமா புஷ்பா சத்யநாராயணன் ஆனா வந்து விடவே இல்லை. அது எப்படி அஞ்சு கிலோமீட்டர் போற அளவுக்கு உங்க யாருமே உங்களுக்கு தெரியவே கிடையாதா?
ம்.
அந்த அளவுக்கு ஆயில் கலக்கிறத நீங்க வந்து கவனிக்கவே இல்லையா? அப்ப எந்த லட்சணத்துல அந்த பேரிடர் மேலாண்மை உங்களோட நிறுவனங்கள் எல்லாம் செயல்படுது அப்படின்லாம் கேட்டிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி தமிழ்நாடு அரசு நிறைய கேள்விகள் முடிச்சிருக்காங்க. இந்த மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணாங்க, வருவாய்த்துறை என்ன பண்ணாங்க, இது வரைக்கும் உண்மை அந்த அறியும் குழுவை நீங்க வந்து அமைச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கேள்விகள்லாம் கேட்டுக்கிட்டு, இன்னொரு பக்கம் வந்து சிபிசிஎலுக்கு சரமாரி கேள்வி, இன்னொரு பக்கம் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கும் கேள்வி, தமிழ்நாடு அரசுக்கும் வந்து கேள்வின்னு கேட்டுட்டு இப்ப அந்த எல்லா அறிக்கையும் எங்களுக்கு டிசம்பர் பன்னெண்டாம் தேதி சமர்ப்பிக்கணுங்கிறத உத்தரவு வந்து போட்டிருக்காங்க.
ம்.
பதினொன்னாம் தேதி ஆய்வுல வந்து இறங்க போறாங்கன்னா. அதே மாதிரி அமைச்சர் சிவசங்கர் அந்த ஸ்பாட்டுக்கெல்லாம் வந்து போயிருக்காரு.
ம்.
அவரும் வந்து பார்த்துட்டு மக்கள்கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு நாங்க கூடிய சீக்கிரம் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்லாம் வாக்குறுதி கொடுத்துருக்காரு. சீக்கிரம் நடவடிக்கை எடுக்கணும்.
ஆமா. ஏன்னா அது பெரிய நோய் தொற்ற கூட இந்த ஆயில் வந்து கலந்ததுனால ஏற்படுத்தலாம்.
ம்
அ உடனடி நடவடிக்கை தேவை இந்த விஷயத்துல.
ம்
அ இன்னொரு பக்கம் அவங்க சொல்லியிருக்கிறதே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. தரையில இருக்கிறது தான் கலந்திருக்குன்னு சொல்றதுலயே பல சந்தேகங்கள் இருக்கு.
தரையில் இருக்கிறது அப்படி போகுமா நிஜமா தெரியலப்பா. அந்த மீனூர்ல தான் சொல்றாங்க, அடிக்கடி இந்த மாதிரி கலந்து கலந்து விடுவாங்க.
ம். ம். ம்.
ஆனா சென்னை பெருமெள்ளத்துல எல்லா பக்கமும் ஆத்துல வெள்ளமா தானே போய்கிட்டு இருக்கு. இந்த சாக்கா வச்சு கலந்துட்டு அப்படி ஆத்தோட ஆத்தா கடல்ல போய் கலந்துரும்னு நினைச்சு இப்படி வெளியிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா அதெல்லாம் சரியாகிறதுக்கே மூன்று நான்கு மாசம் ஆகும். அது வரைக்கும் எங்களுடைய வாழ்வாதாரமும் போச்சு. எப்படி இயற்கை விவசாயமா இந்த மாதிரி கடல் விவசாயம் தானே மீன்பிடி தொழிலு, அந்த மாதிரி எங்களுடைய எல்லா வாழ்வாதாரமும் வந்து போயிருச்சு.
ஆமா. ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, அந்த ஆயில் வந்து கடல்ல கலக்கும், அங்க இருக்கிற அந்த தாவரங்களை உண்டுதான் மீன்கள்லாம் உயிர் வாழும். அதுல அந்த தாவரங்கள் மேல அந்த ஆயில்லாம் படிஞ்சுதுன்னா அந்த மீன் சாப்பிட்டுச்சுன்னா அந்த மீனை பிடிச்சி நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு பெரிய அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு சைக்கிள் எஃபெக்ட் ஆகுதுல்ல இது.
ம். ஆமா.
ஆஹ்
ஆனா இத வந்து ஜஸ்ட் லைக் that தான் டீல் பண்ணிட்டு இருக்கு தமிழ்நாடு அரசு. அப்படியே
இதை மட்டுமா டீல் பண்றாங்க ஜஸ்ட் லைக் that.
ஆமா. நம்ம மழை வெள்ளத்தையும் கட்டுப்படுத்துறதுக்கும் இங்க தவறியிருக்காங்க. மழை வெள்ள ரெஸ்கியூலயும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொய்வு தான் இருந்தது தமிழ்நாடு அரசுகிட்ட.
ஆமா, இப்ப என்னன்னா பதினாறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை வந்து விடுத்திருக்காங்க.
அதுல சென்னை இல்ல.
சென்னை இல்லைங்கிறதான் ஒரே ஒரு ஆறுதல் இப்போதைக்கு.
ஆமா.
ஏன்னா இப்பதான் மீண்டு வந்து கொஞ்சம் செட்டில் ஆயிருக்காங்க மக்கள்.
கோயம்புத்தூர். அ கோவை, நீலகிரி அந்த பக்கம் வந்து அறிவிச்சிருக்காங்க. சென்னைக்கு இல்ல. அங்க கனமழை இருக்கிறதுனால எல்லாரும் முன்னேற்பாடுகளோட இருந்துக்குங்க அதுக்கேத்த மாதிரி.
ம் அது ஏன்னா அரேபியன் சீல தான் கொஞ்சம் உருவாயிருக்கான்.
ஆமா.
அதனால இந்த சைடு இதுல பே ஆஃப் பெங்கால் ஒன்றும் கிடையாது.
ஓகே.
அதனால அந்த நீலகிரி சைடு கோயம்புத்தூர் சைடு கொஞ்சம் எஃபெக்ட் இருக்கும். கேரளாவுக்கு நல்ல மழை இருக்குங்கிறத வந்து சொல்றாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் சென்னையில வந்து மழையெல்லாம் விட்டுருச்சு, எல்லாம் ஓரளவுக்கு வந்து மக்கள்லாம் செட்டில் ஆயிட்டு இருக்காங்க. இப்ப இன்னொரு பிரச்சனை என்னன்னா, அந்த கழிவு நீர் அங்கங்க தேங்கி நிக்குதுல்ல, அது வந்து சரியா முறையா அகற்றவே இல்லைங்கிறத வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா. ம்.
ஆனா தமிழ்நாடு அரசே இப்ப காலையில ஒண்ணு சொல்லிருக்காங்க, இன்னும் முப்பத்தைந்து இடங்கள்ல தண்ணி இன்னொன்னு தேங்கிதான் நிக்குது அப்படிங்கிறத சொல்லிருக்காங்க. இன்னும் பாதி கரண்ட் போலங்கிறத தமிழ்நாடு அரசே சொல்லிருக்காங்க. நம்ம சொன்னாதான் என்ன பண்ணுவாங்க, திட்டுவாங்க
சென்னை மாநகராட்சியே இப்போ வந்து சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்கு.
அ இதுக்கு என்ன மாநகராட்சியை திட்டுவாங்களா?
திட்டுவாங்க திமுக அவங்களையும் திட்டுவாங்க.
திட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து சேலத்துக்குலாம் போயிட்டு ஜம்முன்னு இன்னைக்கு வந்து இறங்கியிருக்காரு.
ம்.
அ நேத்து வந்தாரு, வந்துட்டு பிரஸ் மீட் வந்து கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, விடியா திமுக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காதனாலதான் ஆஹ் இந்த வெள்ளத்துக்கு இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு வெள்ளத்துல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அந்த மழைநீர் வடிகால் பத்தின வெள்ளை அறிக்கையும் வந்து வேணும், வெளியிடணும் அப்படிங்கிறதையும் எதிர்கட்சி தலைவர் வந்து சொல்லியிருக்காரு.
ம். ம். இப்ப என்னன்னா ஆளுங்கட்சி சரியில்லைன்னா எதிர்கட்சியும் சரியில்லைன்னு தான் இருக்கு. இவர் வந்தாப்புல முதல் நாள் மட்டும் செவ்வாய்க்கிழமை காலையில சேலத்து போற வழின்னு நினைக்கிறேன், கொஞ்சம் கணுக்கான அளவு தண்ணியில் நின்னுட்டு வேஷ்டியை மடிச்சு கட்டிட்டு ரெண்டு பேரும் பால் பாக்கெட் கொடுத்து கிளம்பி போயிட்டாப்புல.
ம். ம். ஆமா.
சேலத்துக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவரா இருக்க மாதிரி.
ம்.
இப்ப மழைலாம் முடிஞ்சு ஓஞ்சது பிறகு நேத்து வந்து இங்க இறங்கி பாத்தீங்களா அதிமுக ஆட்சி காலத்துல இப்படி இல்லைன்னு வேற மனுஷன் சொல்றாப்புல. உங்களுக்கு அதிமுக ஆட்சி காலத்துல அவர் எங்க இருந்தாரே நமக்கு தெரியாது.
ஆமா, அதுவும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்தப்ப எடப்பாடி பழனிசாமிங்கிற பேரையே கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள். அந்த மாதிரிதான் இருந்தாரு.
ஆஹ் நல்லா நடவடிக்கை எடுத்தோம், இந்த அரசு தான் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்தது ஓஞ்சதுக்கு பிறகு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆ.
அதே மாதிரி அதிமுக என்ன பண்ணுச்சுன்னு ஒரு கேள்வி இருக்கு இங்க.
பேசிட்டு இருக்காரு. ம்.
ஜெயக்குமார் அங்கங்க சில ஏரியாக்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. மற்றபடி அதிமுக களத்துல இறங்கி என்ன பண்ணாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
ம்.
அரசியல் மட்டும் பண்ண வந்துட்டாரு கரெக்டா கரெக்டா எடப்பாடி பழனிசாமி அறிக்கை மட்டும் கொடுத்து.
வந்திருக்காரு. இதுல
ஏன் களத்துல இறங்கி நிறைய பேர் உதவி எல்லாம் பண்ணிருக்கணும் அந்த சமயத்துல. அந்த சமயத்துல கேள்வியில கேட்டிருக்கணும்.
ம். கேட்டிருக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த பிரஸ் மீட்ல கமல் வந்து இந்த அரசியல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரே அப்படின்னு கேட்டதுக்கு, கமலெல்லாம் நான் அரசியல்வாதியாவே எடுத்துக்கலங்க.
ம்.
ஏன்னா அவர் வந்தப்ப என்ன சொன்னாரு, வேற மாதிரி பேசிட்டு இப்ப சீட்டுக்காக பேசிட்டு இருக்காரு.
ம். ம்.
பச்சோந்தி கூட கொஞ்சம் நேரம் கழிச்சுதான் கலர் மாறும், இவர் இவ்வளவு வேகமா மாறுறாருன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருக்காரு.
ம். சரி, இவரு தான் சொன்னாப்புல ஸ்மால் மம்மி காலெல்லாம் விழுந்துட்டு வந்தாரு, வந்துட்டு நான் பார்த்ததே இல்லையா ஸ்மால் மம்மி எல்லாம் சொன்னாப்புல.
ஆ. இல்ல, அது கொஞ்சம் லேட், அது கொஞ்சம் லேட்டா தானே மாறி இருக்காரு.
அது எந்த நேரத்துல வந்து மாறும்?
அவ்வளவு அவரளவு சீக்கிரம் மாறலையே ஆ?
ம்? ம்.
அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்றாரு.
ஆனா ஒன்னே ஒண்ணு, எடப்பாடி பழனிசாமி அரசியல் பண்ணிட்டு சேலத்துக்கு ஓடி போயிடுறது, அப்புறம் அங்கிருந்து ஏதாவது சாவகாசமா இங்க வந்து அரசியல் பண்றது ஓடி போய் ஓபிஎஸ் தான் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, தேனி தேனிக்கு போய்கிட்டு இருந்தாப்புல இவர் வந்து சேல சேலத்துக்கு ஓடிக்கிட்டு இருக்காரு.
ம். ம். ஓடிட்டு இருக்காரு. இன்னொரு விஷயம், இவர் வந்து சென்னை மக்கள் இவங்களுக்கு ஓட்டு போடலங்கிற கடுப்புல இப்படி பண்றாரா, இல்ல இன்னொருத்தர் இருக்காரு தமிழ்நாட்டிலே எங்களுக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவர் வெள்ளையா என்னன்னு தெரியல.
ம்.
ஒரு பெரிய பேரிடர் நடக்கும்போது அஹ், பிரதமர் வந்து அந்த பார்வையிடுவாரு. பட் ராஜ்நாத் சிங்கை தான் வந்து அனுப்பிச்சு வச்சிருந்தாரு பிரதமர் மோடி.
ம்.
இங்க தமிழ்நாட்டுல உள்ள அண்ணாமலை வந்து ஸ்டிக்கர்லாம் ஒட்டிட்டு அவரே இந்த மூட்டையெல்லாம் தூக்குற மாதிரி வீடியோ எல்லாம் போட்டு ஜிக்கு ஈக்குவலா போட்டோ ஷூட் நடத்துறதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருந்தாரு. ஆனா வட சென்னை மக்கள் அவங்களுக்கு வந்து நீங்க என்ன சும்மா போட்டோ எடுக்கிறதுக்காக எங்களை பயன்படுத்துறீங்களா, ஆயிரம் பேர் இருக்கோம், சும்மா கொஞ்சம் சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டு என்ன போட்டோ எடுத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி விரட்டுற காட்சிகளும் நடந்திருக்கு.
ஒரு நூறு சாப்பாடு எடுத்துட்டு போயிருக்காங்க பிஜேபி, அங்கிருந்து மக்கள் ஆயிரம் பேரு.
ம். ம்.
அதுவும் அப்ப கொடுத்திருந்தா கூட பரவாயில்ல, அண்ணாமலை காக்க வச்சிருக்காங்க அந்த மக்களை, அவங்களே பாதிக்கப்பட்டு துயரப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
இவர் ஆஹ் இது
இது ஒரு போட்டோ ஷூட் எடுத்து நாங்க நிவாரணம் பண்றோம் பாத்தீங்களான்னு சொல்றது, ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறது தான் இதோடைய அர்த்தம் இது.
ம் இதெல்லாம் எதுல சேரும்னு தெரியல.
ஏன்னா பி அதிமுக ஆட்சி காலத்துல இந்த அம்மா ஸ்டிக்கர் ஒட்டினது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் ஆச்சு, அதான் பண்றாங்க.
ஆமா,
அதே மாதிரி விஜய் மக்கள் இயக்கத்தினரும் புஷியானது ஆல்ரெடி குப்பையா தான் இருக்கு, அந்த குப்பை மேல எடுத்து குப்பை போட்டுருக்காரு, அதை பாக்குறதுக்கு ஒரு முப்பது பேர் நின்றுகிட்டு இருக்காங்க.
அந்த குப்பை மேலேயே திரும்ப எடுத்து போட்டு அந்த வீடியோ வேற ஒருத்தர் எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தாரு.
அதே மாதிரி இன்னொரு இடத்துல வந்து சாப்பாடெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
ஒவ்வொருத்தர் சாப்பாடு கொடுக்கறதுக்கு முன்னாடியும் இந்த பாட்டு பாடியவர் உங்கள் விஜய்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த சாப்பாடு போடுபவர் உங்க விஜய் விஜய் போட்டோ வந்து காமிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓ, தூக்கிட்டு வந்து வந்துகிட்டு இருக்காங்க.
எதுக்கு இந்த மாதிரி பப்ளிசிட்டி?
ஓகே, உதவி பண்றீங்க.
அவங்களே துயரப்பட்டுட்டு இருக்காங்க மக்கள்.
ஆ, உதவி பண்றீங்க, அதை எதுக்கு தேவையில்லாம விளம்பரப்படுத்துறீங்கிற கேள்வி இருக்கு.
ஆமா. ம்.
ஆ, இன்னொரு விஷயம் வந்து இந்த மழை வெள்ளத்துல வந்து நிவாரணங்களை வந்து அறிவிச்சிருக்காரு. இன்னைக்கு காலையில வந்து அஹ், தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா அப்புறம் அமைச்சர்கள் அதிகாரிகளோட வந்து ஒரு மீட்டிங் நடந்தது முதல்வர் தலைமையில. அந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் அஹ், நிவாரண நிதி வந்து அறிவிச்சிருக்காரு. ஆறாயிரம் ரூபாய் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாய விலை கடைகள் மூலமா கொடுக்க வந்து முதல்வர் உத்தரவிட்டிருக்காரு. அஹ், இதை தாண்டி வந்து அந்த உயிரிழந்தவங்க, இந்த பேரிடர்ல உயிரிழந்தவங்களுக்கு நாலா நாலு லட்சமா இருந்தது நிவாரண நிதி, அந்த அஞ்சு லட்சமா வந்து உயர்த்தியிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி குடிசைகளை இழந்தவங்களுக்கு நாலாயிரம் ரூபாயா இருந்ததை ஏழாயிரம் ரூபாயா வந்து உயர்த்தியிருக்காங்க.
ம்.
அஹ் பயிர்கள், அஹ் கால்நடைகள், அஹ் படகுகள், மீன் வலைகள்னு எல்லாத்துக்குமே வந்து நிவாரணத் தொகையை தமிழ்நாடு அரசு இன்னைக்கு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
அஹ் இதெல்லாம் வந்து நியாய விலை கடைகள் மூலமா கொடுக்கப்படுங்கிறதையும் முதல்வர் வந்து சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. ஆனா மக்கள் எங்க போனாலும் நம்ம கிட்ட கேட்டதுன்னா நிவாரணத் தொகை எப்ப கொடுப்பாங்க, எப்ப கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் கேட்டுட்டு இருந்தாங்க.
ம். ம்.
ஆனா இவங்க வந்து பல கிரைட்டீரியா வச்சிருப்பாங்க அதுக்குள்ளார. இந்த எல்லாருக்கும் வந்து மகளிர் உதவித்தொகை கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா. ம்.
ஆனா வந்து ஒரு ஃபில்டர் பண்ணாங்கல்ல, அதே மாதிரி இது போக போக தெரியும் என்னென்ன ஃபில்டர் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது.
ஆமா. ம்.
ஏன்னா சென்னையில சில ஏரியாக்கள்ல மழைநீர் தேங்கவே இல்லை, அந்த பகுதி மக்கள் பாதுகாப்பா தான் இருந்தாங்க. ஆனா நிறைய ஏரியாக்கள்ல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
முக்கியமா கிரவுண்ட் ஃப்ளோர் இருந்தவங்க பெரிய லெவல்ல வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால யார் யாரெல்லாம் பெரிய லெவல்ல இழப்பு ஏற்பட்டுச்சோ எல்லாருக்கும் போய் உதவிகரம் போச்சுன்னா அது வந்து நிச்சயம் அந்த மக்களுக்கு கொஞ்சமாவது பயனுள்ளதா வந்து இருக்கும்.
ம்.
தமிழிசை சவுந்தரராஜன் தெலுங்கானா ஆளுநர், அப்புறம் புதுச்சேரி ஆளுநர், இப்பதான் நேற்று தான் அந்த ரேவந்த் ரெட்டிக்கு பதவியேற்பு விழாலாம் முடிச்சுட்டு கொஞ்சம் சாவகாசமா கவிதை எழுதியிருக்காங்க சென்னை மழையை பத்தி.
ம். ம். ஓஹோ.
மழை நின்ற பின்பும் தண்ணீர் வடியவில்லை, மக்களின் கண்ணீர் வற்றவில்லை, விடியல் இருக்கும் என்றார்கள், தண்ணீர் வடியல் கூட இல்லையே. அடடா, இல்ல இல்ல, அது இல்ல,
ஐயோ. ஆ, சரி. ஆ.
அவகாசம் இல்லை என்று சாவகாசமாய் சொல்கிறார்கள், இன்றா இவர்களிடம் சென்னை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய லெந்தான கவிதை.
ம்.
கீழே மத்திய அரசெல்லாம் வருது அந்த கவிதை உள்ளார.
ஓ, நாளை எங்களிடம் கொடுங்கள், நாங்கள் செஞ்சு காட்டுறோம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க என்ன செய்வாங்க?
ஆமா.
அதுவும் அண்ணாமலை ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு, மழைநீர் வடிகாலுக்கு ஒரே தீர்வு பாஜக மட்டும்தான் தீர்வு கொடுக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம். என்ன தீர்வு அத சொல்லணும்ல.
கொடுப்பாரு, அது நீங்க ஆட்சியை கையில கொடுத்தாதானே கொடுப்பாரு. அவர் முதல்வர் ஆகும்போது சொல்லுவாரு.
இப்படி ஆட்சி கையில் கொடுக்க சொல்றியா?
நான் சொல்லல, அவங்க சொல்றாங்க, பிஜேபி காரங்க சொல்லி.
நீ எல்லாம் சொன்னா கொடுக்க முடியாது. எல்லா மக்களும் வாக்களிக்கணும், அவ ஆட்சிக்கு வரணும், அப்படிதான் அதை கொடுக்க முடியும்.
அப்ப அப்படி வர முடியாதுல்ல, எப்படி வாக்கு வாக்களிச்சு எப்படி வர முடியும்?
சரி, இதெல்லாம் நம்ம வந்து பேசிட்டு இருந்தா கூட நம்ம களத்திலிருந்து விகடன் உட்பட எல்லா செய்தியாளர்களுமே பல செய்தியாளர் களத்திலிருந்து உண்மை நிலவரத்தை வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அது பல பேருக்கு பிடிக்கவே இல்லை. முக்கியமா திமுக காரங்க பல பேருக்கு வந்து பிடிக்கவே இல்லை.
ம்.
புள்ளி பண்றது, கேரக்டர் அசாசினேஷன் வந்து பண்றது, அவங்க வேலையை செய்ய விடாம அவங்கள டிகிரேட் பண்றது போன்ற பல்வேறு விஷயம் தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருந்தாங்க. நமக்குமே அதெல்லாம் வந்து எந்த வீடியோ போட்டாலுமே கீழே வந்து நிறைய பேர் கமெண்ட் போட்டாங்க. அதை தாண்டி சோசியல் மீடியால பல பேர் ரொம்ப ஆபாச வார்த்தைகளால் அர்ச்சனை எல்லாம் பண்ணாங்க. பட் ஆனா எதுவுமே நம்ம வேலைகளை தடுக்க போறதே கிடையாது.
ம்.
அவங்களுடைய தரம் என்னங்கிறதா வந்து காட்டுது. இதெல்லாம் தாண்டி ட்விட்டர் ஸ்பேஸ்ல இந்த சென்னை வெள்ளத்தை பத்தி பேசிருக்காங்க.
ம்.
அதுல வந்து ஆர் எஸ் பாரதியோடைய மகன் வந்து ரொம்ப கேவலமாக அச்சுறுத்துற வகையில ஷபீர் அகமது வந்து திட்டி வந்து குவிச்சிருக்காரு.
ம்.
வாழை விடக்கூடாதுங்கிற வார்த்தையெல்லாம் வந்து பேசியிருக்காரு. அது வீடியோ கிளிப்பிங்க நீங்களே வந்து பாருங்க.
ம்.
நம்ம வந்து அந்த
போட்டு போட்டு பொழங்க அவனை இன்னைக்கு விடக்கூடாதுங்க. அந்த ஓம் ஜஸ்டின் அன்னைக்கு ஓச்சு விட்டா மாதிரி இவனை இன்னைக்கு ஓச்சு விடணும். ரொம்ப பெரிய புரட்சி தளபதி இவரு, பரதேசி நாய். உன்னையெல்லாம் நிம்மதியா விடவே கூடாதுடா வாழ போறம்போக்கு பயல.
பாத்தியா, இப்படிதான் பண்றாங்க அவங்க.
ம். ஆமா, பத்திரிகையாளர்களுக்கு மிரட்டல் விடுக்கிறது, வாழவே விடமாட்டேங்கிறது எந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு?
ம் ஆமா, சென்னை பத்திரிகையாளர் மன்றமும் இதை வந்து கண்டிச்சிருக்காங்க.
ஆமா, அந்த க கண்டன அறிக்கையில கலைஞரோட வார்த்தைகளையே வந்து போட்டிருக்காங்க. கடுஞ்சொற்கள், காதை குடையக்கூடிய கடுஞ்சொற்களால விமர்சனம் வரும்போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் இருக்கிற பண்பாளரால தான் சிறந்த ஆட்சியை தர முடியுங்கிற மாதிரி கலைஞர் கருணாநிதி வந்து பேசியிருந்தாரு. அதை கூட அதுல கோட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி க அப்படி கருத்துரிமைக்கு முன்னுரிமை கொடுத்த கலைஞரோட நூற்றாண்டுல அந்த திமுகவை சேர்ந்த சிலரே வந்து, தொழில்நுட்ப அணியை சேர்ந்த சிலரே வந்து கருத்துரிமைக்கு எதிராக மிரட்டல் விடுக்கிற வகையில பத்திரிகையாளர்களுக்கு எதிராக பேசுறாங்க அப்படிங்கிறதையும் வந்து அதுல கண்டனமா வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க.
ம்.
அஹ் தொடர்ச்சியா பல கண்டனங்கள் வந்து பத்திரிகையாளர் சங்கத்தை தாண்டி வெளியில இருந்தும் வந்துகிட்டு இருக்குது.
ஆமா.
அஹ் நம்ம பார்த்திருக்கோம் நிறைய, யூபியில, பீகார்ல, அஹ் இந்த மாதிரி குஜராத் உள்ளிட்ட வட மாநிலங்கள், பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல பத்திரிகையாளர்களுக்கு கடும் மிரட்டல்கள் இருக்கும் அப்படின்னு. இப்ப தமிழ்நாட்டிலையும் அது வந்து உருவெடுத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
ம். ஆமா, அதோட தாண்டி வந்து போய்கிட்டு இருக்கு. நம்ம கட்சி சார்பே கிடையாது, எல்லா கட்சியும் தான் விமர்சனம் பண்றோம். இப்பயும் நம்ம பாத்துருக்கலாம், எடப்பாடி என்ன பண்ணாரு, திமுக என்ன பண்ணாரு, பாஜக என்ன பண்ணாரு, எல்லா கேள்வியும் நம்ம கேட்டுட்டு தான் வந்து இருக்கோம்.
ம்.
ஆனா திமுக விமர்சனம் பண்ண மட்டும் அண்மை காலமாக அதிகமாக ஒரு வந்து கேவலமாக கமெண்ட் செய்யப்பட்டு, ட்ரோல் செய்யப்பட்டு, கேரக்டர் அசாசினேஷன் செய்யப்பட்டு பல விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு.
ம்.
ஆனா அந்த மாதிரி நபர்கள் நாங்க ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கிறது தான், தொடர்ந்து எங்க வேலையை நாங்க இன்னும் அழுத்தமா, ரொம்ப இன்னும் விவேகமா, வேகமா நாங்க வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம்.
ம்.
அதான் எங்களுடைய பதிலா வந்து இருக்க முடியும். உங்களுக்கு ஒவ்வொருத்தரும் போய் கமெண்ட் பண்ணிட்டு ரிப்ளை பண்ணிட்டுலாம் இருக்க முடியாது.
ஆமா, பத்திரிகை சுதந்திரம் பத்தி நிறைய பேசியிருக்காரு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
ம்.
இந்த விஷயத்துல அவங்க கட்சியை சேர்ந்தவங்க மேல நடவடிக்கை எடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம இருப்போம்.
நம்ம ஸ்பாட்ல இருந்து வெள்ளம் வந்துகிட்டு இருக்குன்னு போட்டா திமுக என்ன சொல்றாங்க, அவங்க எல்லாம் சென்னையிலேயே முதல் கிடையாது, சிவகங்கையில இருந்துகிட்டு, மதுரையில இருந்துகிட்டு, ராமநாதபுரத்துல இருந்துகிட்டு, ஏன் வெளிநாட்டுல சிங்கப்பூர், மலேசியா இருந்துகிட்டு இல்லையே மழை இல்லையேன்னு போட்டுட்டு இருக்காங்க.
ம். ம். அவங்க அங்க உள்ளதை சொல்லியிருப்பாங்க, இங்கெல்லாம் மழை இல்லையே அப்படின்ட்டு. அவங்க
சென்னையில நிக்கலையாம்பா, வேலை செய்யலாம், அதுக்குன்னு இப்படிலாம் நீங்க வேலை செஞ்சீங்கன்னா அது வந்து ரிசல்ட் என்னங்கிறது உங்களுக்கு தேர்தல் முடிவுகளே தெரியும்.
அவங்க இருக்க இடம் தான் சென்னை நம்பிட்டு இருக்காங்க.
ஆல்ரெடி மக்களை கேலி பண்ணீங்க, ஸ்பாட்டுக்கெல்லாம் போய் பத்திரிகையாளரும் கேலி பண்ணுங்க, அப்புறம் எல்லாரும் சேர்ந்து உங்களை கேலி பண்ற சூழல் தான் வந்து உருவாகும்.
ம். ம். ஆளுநர் மாளிகைக்கு வெளியே கருக்கா வினோத் அப்படிங்கிற ரவுடி வந்து ஒரு பாட்டில் எடுத்து வீசினாரு, பெட்ரோல் பாட்டில். அது வாசல்ல தான் விழுந்தது. அந்த காட்சிகள்லாம் பார்த்திருப்போம். இப்போ அதை வந்து என்ஐஏ எடுத்து விசாரிக்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ விசாரணையை தொடங்கியிருக்காங்க. அங்க உள்ள காவலர்கள் இருந்தாங்கல்ல பணியில, அவங்க கிட்ட முதற்கட்ட விசாரணை வந்து நடத்திட்டு இருக்காங்களாம்.
ம். ம்.
அஹ் இன்னொரு விஷயம் வந்து பிரதமர் மோடி வந்து சொல்றது என்னன்னா, இந்தியாவிலேயே சிறந்த மாடல் குஜராத் மாடல் அப்படிம்பாரு. அந்த கு- இல்ல, அவர் சொல்றது குஜராத் மாடல், இவர் சொல்றது திராவிட மாடல்.
திராவிட மாடல் இல்லையா?
அந்த குஜராத் மாடல்ல வந்து ஏற்கனவே பல ஓட்டைகள் விழுந்திருக்கு. இப்போ ஒரு புது டெக்னிக்கை கண்டுபிடிச்சு அங்க நிறைய பேர் பொழைச்சிட்டு இருக்காங்க போல.
ம்.
அதுவும் அந்த மாடலுக்கு வந்து பெருமை சேர்த்திருக்கு.
ம்.
அஹ் என்னன்னா பாபன் மோர் அஹ் அப்படி அப்படிங்கிற பகுதியிலையும் கட்ச் அப்படிங்கிற பகுதிக்கு இடையில உள்ள ஒரு நெடுஞ்சாலை, அங்க வாகாசியா அப்படிங்கிற ஒரு டோல்கேட், டோல் பிளாசா இருக்கு.
ம்.
இந்த டோல் பிளாசாவை பைபாஸ் பண்ணி போற மாதிரி ஒரு வழி கட்டி அதுல ஒரு டோல் பிளாசா கட்டியிருக்காங்க ஒரு தனியார் நிறுவனத்தை சேர்ந்த சிலர்.
ம்.
அங்க ஒரு க்ளோஸ்டு ஃபேக்டரி இருந்திருக்கு, அதை இடிச்சுட்டு அங்க ரோடு போட்டு அங்க டோல் பிளாசா கட்டிட்டாங்க.
ம்.
அடி வண்டியெல்லாம் அப்படி திருப்பி விட்டு அந்த டோல் பிளாசா வழியா போய் அப்படியே திரும்ப நெடுஞ்சாலையில போற மாதிரி ஒரு ரூட்டை பண்ணி விட்டுருக்காங்க.
ம்.
அஹ் இதுல நிறைய பேர் ஒன்றரை வருஷமா இந்த டோல் பிளாசா, போலி டோல் பிளாசா இயங்கிட்டு இருந்திருக்கு கிட்ட.
போலி டோல்ஸ் பிளஸா?
ஆமா, போலி தனியார் கட்டினா போலி தான்.
ஓ,
அவங்க கட்டி தனியார் தனியாருக்கு டெண்டர் விடுவாங்க.
அனுமதி வாங்கிட்டு கட்டியிருப்பாங்கல்ல.
இப்போ வந்து தனியாரே கட்டிக்கலாங்கிற ரேஞ்சுக்கு அங்க ஒரு விஷயம் நடந்திருக்கு. எழுபத் அதான் குஜராத் மாடல்ல இதுல எழுபத்தஞ்சு கோடி ரூபா அஹ், ஒன்றரை வருஷத்துல வந்து மோசடி பண்ணியிருக்காங்க.
அதான் குஜராத் மாடல். ம். ம்.
அஹ் இது டைவர்ட் பண்ணி போனாலும் யாருமே ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணல அப்படின்னா, அந்த அங்க உள்ள ஒரிஜினல் டோல்கேட்டை விட இங்க ஐம்பது பர்சன்ட் கட்டணம் வந்து கம்மியா.
ஓ,
ஸோ ஓகே நம்மள போவோன்ட்டு போயிருக்காங்க.
ஆஃபர்ல கொடுத்துருக்காங்க டூப்ளிகேட் டோல்ல.
ஆமா, அதுல கூட அவங்க நியாயமா ஐம்பது பர்சன்ட் கம்மியா வச்சுதான் வாங்கியிருக்காங்க. அஹ்
சரிப்பா, இப்பதான் வந்து டோல்லாம் வந்து இந்த மாதிரி நிறைய பணம்லாம் வாங்குறாங்க, நிறைய பேர் வந்து போலி ரசீது கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு தான் மத்திய அரசுல இருந்து இந்த ஸ்கேன்லாம் பண்ணிக்கலாம்லாம் சொன்னாங்கல்ல, அதுல இருந்துமே எடுத்துட்டு இருக்காங்களா?
அந்த வசதி அதையும் கொண்டு வந்திருக்காங்க. நீங்க ஃபாஸ்டேக் வசதியும் பண்ணி தரோம்னு சொல்லி எல்லாமே பண்ணி
என்ன ஃபாஸ்டேக் வசதினா மத்திய அரசு லிங்க் இருந்தா தானே பண்ண முடியாது, அந்த காசு எங்க போகுது?
லிங்க் இருக்குமோ லிங்க் இருக்குமோ இந்த மாதிரி ஏமாத்திட்டு இருந்திருக்காங்க. அஹ் ஒரு கட்டத்துல ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு, ஏதோ நேரா போற ரோடு டைவர்ட் பண்ணி விடுறாங்கன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணா அப்பதான் குஜராத் போலீஸ் முழிச்சுக்கிட்டு இப்போ வரோம் பாருங்கன்னு சொல்லிட்டு ஒன்றரை வருஷம் கழிச்சு வந்து அதுல அஞ்சு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ம். குஜராத் போலீஸ் லேட்டா தானே வருவாங்க. நம்ம அந்த மேட்ச்லயே பார்த்தோம்ல, ஒருத்தர் பாலஸ்தீனர் வந்து உள்ளே போயிட்டாப்ல, அதுக்கப்புறம் தான் போலீஸ் பின்னாடி ஓடியாந்தாங்க குஜராத் போலீஸ்.
ஆ, ஆமா ஆமா, இதுலயும் ஒன்றரை வருஷம் லேட்டு பத்தாதா, அங்கேயே பத்து நிமிஷம் லேட்டா வந்தாங்க, இங்க ஒன்றரை வருஷம் லேட்டு. இதுக்கு முன்னாடி தான் நம்ம ஷோல சொல்லியிருந்தோம், ஒருத்தர் வந்து அரசு அலுவலகமே நடத்தி அரசுகிட்ட இருந்தே நிதி வாங்கியிருந்தாரு, ஒரு லட்சக்கணக்கில் வாங்கி மோசடி பண்ணியிருந்தாரு.
கோடி கணக்குலப்பா.
கோடிக்கணக்கா?
ஆ,
ஓகே, கோடிக்கணக்கில் வந்து வாங்கி ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்காரு ஒரு நாலு வருஷமான்னு சொல்லியிருந்தோம்.
இதுதான் குஜராத் மாடல்.
ம்
யார் வேணாலும் அங்க வந்து ஒரு டோல் பிளஸ் ஆரம்பிக்கலாம், யார் வேணாலும் அரசாங்க அலுவலகம் போடலாம், அரசாங்கத்திலேயே பணம் வாங்கலாம்.
போலி சிஎம் கூட ஆகலாம் போல அங்க போனா. ஒரிஜினல்
ஆனா போலி பிஎம் மட்டும் ஆக முடியாது, ஒரே ஒரு தடவை தான் நமக்கு.
ஜி வந்து விட மாட்டாரு.
காங்கிரஸ் பண்றதை பார்த்தா அப்படிதான் தெரியுது.
அப்படிதான் போய்கிட்டு இருக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் காங்கிரஸ் பத்தி பேசும்போது ஒடிசால பௌத் டிஸ்டிலரிஸ்னு ஒரு நிறுவனம் வந்து இருந்திருக்கு. அதுல வந்து ஐடி ரைடு வந்து நடத்திட்டு இருந்திருக்காங்க.
ம்.
அங்க மட்டும் இல்லாம ஒடிசா, வெஸ்ட் பெங்கால், ஜார்க்கண்ட்னு அந்த எல்லா மாநிலத்திலையும் இந்த பௌத் டிஸ்டிலரிஸ்க்கு சொந்தமான இடங்கள்ல வந்து ஐடி ரைடு போயிட்டு இருந்திருக்கு. அதுல இருந்து கட்டுக்கட்டா பணம் இருநூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் எடுத்திருக்காங்க. ஐடி ரைடு வரலாற்றுல இதுதான் ஒரே இதுல ரைடுல எடுக்கப்பட்ட அதிக பணம்னு வந்து ஐடி அதிகாரிகள் வந்து சொல்றாங்க.
ம்.
இந்த பௌத் டிஸ்டிலரிஸ் வந்து பாஜக சாரி காங்கிரஸ் எம்பி தீரஜ் சாகுவோட
கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். பிஜேபி வீட்டுக்கெல்லாம் போக மாட்டாங்களே ஐடி.
போக மாட்டான். அதுதான் நானும் இப்ப பிஜேபி பத்தி பேசிட்டு இருந்தனால கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். காங்கிரஸ் எம்பி தீரஜ் சாகுவோருக்கு நெருக்கமானவரோட நிறுவனம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அவர் மகன் கூட அதுல ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கதா ஒரு தகவல் வந்து வந்திருக்கு.
ம்.
ஸோ போக போக தான் இதுல வந்து தெரியும். ம்.
ஆமா, ஆக்சுவலி பேங்க்ல கூட அவ்வளவு பணம் இருக்குமான்னு தெரியல.
ம்.
அவ்வளவு பணம் அந்த வீடியோ பாக்குறப்ப, இது பீரோ திறந்தா போனோம், கட்டில் கடியில போனோம்.
ம். அவ்வளோ பணம் இருக்குது.
இதெல்லாம் கடைசியில அந்த அருணாச்சலம் படத்துல தான் நான் பாத்திருக்கேன்.
ஆ, இந்த
அது ரியலாவே நேத்து பாக்குற மாதிரி இருந்துச்சு அந்த வீடியோல.
ஆமா, அது மாதிரிதான் இருந்தது. கட்டுக்கட்டா ஐநூறுரூவா நோட்டு வச்சிருந்தாங்க.
ம்.
இன்னொன்னு டெல்லி அரசியலை பத்தி பேசும்போது டெல்லி அரசியலை புரட்டி போட்ட ஒரு அரசியல்வாதி, அஹ், தேனியிலிருந்து அங்க கிளம்பி போன ஓபி ஓபி ரவீந்திரநாத் இருக்காருல்ல, அவர் புரட்டி போட்டாதான் நீங்க பாக்கலையா?
ம். என்ன புரட்டி போட்டாராம் அவரு?
யாரும் பார்த்திருக்க முடியாது, யாரும் பார்த்திருக்க முடியாது.
கல்வெட்டு அடிச்சதான்ப்பா நான் பார்த்தேன்.
அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
ம்.
அஹ், சோனியா காந்திக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு அவங்களுக்கு பிறந்த தினம், ஸோ வாழ்த்து சொல்லியிருக்காரு.
ம்.
அதுல வந்து பிரசிடென்ட் ஆஃப் காங்கிரஸ் அப்படின்னு போட்டிருக்காரு.
பிரசிடென்ட் ஆஃப் காங்கிரஸா?
மல்லிகார்ஜுனா கார்கே தானே பிரசிடென்ட், அதுவே தெரியல இவர் டெல்லி அரசியல்வாதின்னு சொல்லிட்டு ஒரு ஜிப்பாவை மாட்டிட்டு சுத்திட்டு இருக்காப்புல.
இல்ல முன்னாடி ஏதாவது இருந்திருக்குமே, எக்ஸ் பிரசிடென்ட் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அப்படிலாம் போடல, ஹானபிள் ஹானரபிள் பிரசிடென்ட் ஆஃப் இதுன்னு போட்டுட்டு இருக்காரு.
அவரு பாவம் அப்பாவே கழட்டிட்டாங்கன்னு சோகத்துல இருப்பாப்புல, கன்ஃபியூஷன் மோட்ல இருப்பாரு அவரு.
அப்பாவே அப்பாவே என்ன முதல்வர் நினைச்சிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன் இருக்க நிலைமைக்கு.
ஓகே, திராவிட மாடல் அரசுக்கு வந்து கொடுக்கலாம்.
ம்.
ஆனா தொடர்ந்து அவங்கள பத்தி தான் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். எதிர்கட்சி தலைவர் கொடுக்கலாம், ஆனா ஒன்னா லீவ் போட்டு ஓடி போயிடறாப்புல சேலத்துக்கு.
ம். ஆமா. ஆ.
அவர் கொடுக்கலாம். ஆனா அதெல்லாம் தாண்டி குஜராத் மாடல்னு சொல்லிட்டு இருந்தாருல, குஜராத்ல தான் எல்லா போலி நிறுவனங்கள் மக்களை ஏமாத்துற பாதி பேர் அங்கதான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஆமா. யார சொல்றீங்க?
அந்த பேர் இந்த போலி டோல் கேட்டா டோல்கேட் நடத்துறவங்க.
ஓ, அவங்க அவங்கள சொல்றீங்களா? Okay okay. ஆ.
ஆமா, கன்ஃபியூஸ் ஆகுது எனக்கு, தெளிவா தானே பேசுறேன்.
இல்ல கரெக்டா தான் பேசுறீங்க. இல்ல டக்குன்னு குஜராத்னு எனக்கு ஞாபகம் வர்றது மூணு பேர் தான் ஞாபகம் வராங்க.
ஐயோ, அவங்க மூணு பேர் சொல்லி போய் மஹுவா மைத்ராக்கு என்னாச்சு நிலைமை பாத்தியா இல்லையா?
ஆமா, அதானின்னு சொன்னாங்க. அதானிக்கு எதிராக கேள்வி கேட்டாங்கன்னு அவங்களும்.
நாடாளுமன்றத்துக்கே வர முடியல.
ஆ.
அதனால மோடி, நான் அதானிய வார்த்தை நான் சொல்ல, நான் சோழ இருக்கணுமா வேணாமா?
ம்.
விளையாட்டுக்கு தான் சொல்றேன், நம்ம யாரை பத்தியும் விமர்சனம் பண்ணலாம், உண்மையான விமர்சனம் பண்ணா தான் நம்ம மக்கள்கிட்ட வைக்க போறோம்.
ஆ. ஆமா.
சரி, அதனால குஜராத் மாடல் மோடிக்கே வந்து கொடுத்துடலாம்.
ம். விருது.
போங்கு போங்கு இப்படியா வந்து போங்கா விளையாடுவீங்க.
ம்.
அங்க இருக்க அரசாங்க அதிகாரிகள் என்னதான் பண்ணிட்டு இருக்காங்கிறது தெரியவே இல்லை.
ம்.
சரி, ஓகே, விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
ஒரு விளம்பரத்துல விளம்பரத்துல வர மாதிரி இந்த சூரியன் ஸ்டாப் போட்டு விடிகிற மாதிரி உறிஞ்சிக்கிட்டு இருக்கு நம்மளே ரொம்ப நேரம்.
ஆமா. ஆ, ஓகே.
சரி, ஓகே, கொஞ்சம் முடிச்சு போயிருக்காங்க பாருங்க அந்த சைடு. ஆனா பாருங்க கூவாரம் எப்படி இருக்குன்ட்டீங்க, ஃபுல்லா பிளாஸ்டிக் குப்பையா மிதக்குது.
ம்.
வெளிநாடுகள்லாம் பா ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர், மலேசியா அதெல்லாம் ஆறுகள்லாம் காமிக்கிறப்ப கண்ணுல ஒத்திக்கலாம் போல இருக்கு. இங்க நிக்க கூட முடியல, மூக்க புடிச்சுதான் நிக்கணும் போல இருக்கு இங்க.
ம். ஆமா, மக்களும் வந்து ஆட்சியாளர்களும் சரி, மக்களும் நம்மளும் நிறைய பிளாஸ்டிக் குப்பைகளை போடுறதை தவிர்த்துக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பா இருக்கும்.
அப்படி ஆட்சியாளர்கள் வச்சிருக்காங்க. மக்கள் மேலேயும் குறை இருக்கு. ஆனா மக்கள் வந்து வழிநடத்துறது ஆட்சியாளர்கள் தானே. அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தா ஏதாவது உத்தரவாதம் போட்டு தானே நடக்கும்.
ஆமா.
அவங்களும் சரியில்லை, சில பேர் இங்கேயும் சரியில்லை.
ம்.
இது வேணாம், நான் கிளம்புறேன், ரொம்ப நேரம் வந்து ஆச்சு, போறேன்.
சரி, வாங்க போவோம்.
நன்றி.